வணக்கம் தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர செய்திகள் வாசிப்பது செய்தி ஆசிரியர் எம் டி லூசியஸ் முதலில் தலைப்புச் செய்திகள் எவராலும் அழிக்க முடியாது என ஜனாதிபதி சவால் எதிர்ப்போம் என்கிறது மஹிந்த அணி சஜித் புதிய குற்றச்சாட்டு கைதாகவுள்ள முக்கிய அரசியல் புள்ளிகள் இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை வாபஸ் பெறப்பட்ட வழக்குகள் மீண்டும் விசாரணைக்கு நாட்டில் மருந்துகளுக்கு தட்டுப்பாடு ஏற்படலாம் என எச்சரிக்கை காரணத்தை கூறும் மருந்தக உரிமையாளர்களின் சங்கம் ஜனாதிபதி அனுரவுக்கு நன்றி தன்னை திடீரென கைது செய்ததன் காரணம் குறித்து வீடியோ மூலம் விளக்கமளித்த டக்ளஸ் தேவானந்தா பெரும் போராட்டத்திற்கு மத்தியில் வாவியிலிருந்து மீட்கப்பட்ட விமானம் மேலும் சேதமடைந்ததாக தகவல் திகளை உணவகத்திற்குள் நேற்றிரவு துப்பாக்கிச்சூடு உரிமையாளர் படுகொலை மதுபானம் கொண்டிருந்த இருவரில் ஒருவர் கைவரிசை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று கரையை கடக்கக்கூடும் வளிமண்டலவியல் திணைக்களம் தகவல் ட்ரம்பிடம் தொலைபேசியில் பேச மோடி மறுத்ததால் இந்திய அமெரிக்கா வர்த்தக ஒப்பந்தம் முடக்கம் ஒவ்வொரு குடிமகனுக்கும் இரண்டு கோடி ரூபாய் அடுத்த குறி கிரீன்லாந்தில் அப்படி என்ன என்ன இருக்கிறது உள்நாட்டு செய்திகள் யார் கூறினாலும் கல்வி முறையில் ஏற்படுத்தப்பட உள்ள மாற்றங்களை எவராலும் அளிக்க முடியாது என ஜனாதிபதி திசாநாயக்க தெரிவித்தார் அனுராதபுரம் மாவட்டத்தின் ராஜாங்கனை தலாவு நொச்சியாகம மகாவிலட்சிய பதவிய கெபிதிகோல்லாவது மெヒந்தலey ரம்பேவ ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளில் அனர்த்தங்களினால் முழுமையாக சேதமடைந்த வீடுகளுக்கு இழப்பீடுகள் வழங்கும் நிகழ்வு நேற்று வெள்ளிக்கிழமை ராஜாங்கனை வெவே विहारைக்கு அருகில் நடைபெற்றது இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இதனை தெரிவித்த அவர் மீட்டவுறுது 3/4කට கலின் அபே ආர்த்திகே atividிச்சி கடாவெட்டீம பிதவெட்டீம ஆர்புதேயே हेतुποτεன விசாலсез அபேரட்டே ஜனதாவ පඩාවට පත් වනා. එනිසාම අපේ ජනතාවමකදකරේ ලංකා යිතිහාසය පල්ලමුූ අතාවට ජනතාව පාරට ඇවිල්ල උද්ගඝෝෂණය කරලා ඒවිසනයට වගකී යුතු පාලක කණ්ඩායම් පල වැහැර. එකතා වැදගත් අපට දේශපල් හැරවුම. පසුගේ ජනධපතිවරණ නිසා මහමැතිවරණයේද මේ ගම්ම ජනතාව පෙරට ඇවිල්ලා ඒ පැරණි දේශපාලන පරාජයට පත් කරලා අපිව.

எதிர்கால சந்ததியினருக்கு சிறந்த நாட்டை வழங்கும் பொறுப்பு உள்ளது அது பொருளாதார ஸ்திரத்தன்மையிலேயே தங்கியுள்ளது நாடொன்று பொருளாதார ரீதியில் பலம் மிக்கதாக காணப்படுமானால் ஏனைய அனைத்து துறைகளும் அபிவிருத்தி அடையும் அந்த வகையில் நாம் படிப்படியாக பொருளாதாரத்தை மேம்படுத்திக் கொண்டிருக்கின்றோம் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அனைத்து துறைகளிலும் நேர்மையான முன்னேற்றம் காணப்பட்டுள்ளது இந்த சந்தர்ப்பத்திலேயே டித்வா புயல் பாதிப்புகளை ஏற்படுத்தி சென்றுள்ளது உலக வங்கியின் மதிப்பீட்டிற்கமைய நான்கு தசம் ஒரு பில்லியன் இழப்பீடுகள் ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது எழுந்து கொண்டிருந்த பொருளாதாரத்திற்கு பாரிய ஒரு தாக்கமாகும் அதற்காக பாதிக்கப்பட்ட மக்களை கைவிடுவதற்கு அரசாங்கத்திற்கு எவ்வித உரிமையும் இல்லை எனவேதான் அந்த மக்கள் வாழ்க்கையை மீள கட்டியெழுப்புவதற்கு பல்வேறு வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்தி இருக்கின்றோம் இதற்காக ஐம்பதாயிரம் கோடி நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது உட்கட்டமைப்பு விவசாயம் என அனைத்து பாதிப்புகளுக்கும் இழப்பீடுகள் வழங்கப்படுகின்றன புயல் காரணமாக சுமார் ஆறாயிரம் வீடுகள் முற்றாக சேதமடைந்துள்ளன அது மாத்திரமின்றி முழுமையாக சேதமடையாவிட்டாலும் மீண்டும் குடியேற முடியாத சுமார் பதினேழாயிரம் வீடுகள் காணப்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது அவை தொடர்பில் இன்னும் இறுதி அறிக்கை கிடைக்கப்பெறவில்லை அந்த வகையில் புதிதாக இருபதாயிரம் தொடக்கம் இருபத்தி ஐயாயிரம் புதிய வீடுகளை நிர்மாணிக்க வேண்டியுள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் இவை தவிர மேலும் முப்பத்தி ஓராயிரம் வீடுகளை நிர்மாணிப்பதற்கான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது தனிவீட்டு திட்டத்தின் கீழ் பத்தாயிரம் வீடுகள் நிர்மாணிப்பதற்கும் திட்டமிடப்பட்டுள்ளது இரண்டாயிரத்தி ஒன்பதில் யுத்தம் நிறைவடைந்தாலும் இன்றும் தற்காலிக முகாம்களில் வாழும் மக்கள் உள்ளனர் இவ்வாறான மக்களுக்காக வீடுகளை நிர்மாணிக்க திட்டமிடப்பட்டுள்ளது பெருந்தோட்ட மக்களுக்கு இந்திய வீட்டு திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது இவ்வாறு முப்பத்தி ஓராயிரம் வீடுகளை திட்டமிட்டிருந்த நிலையிலேயே மேலும் இருபத்தி ஐயாயிரம் வீடுகளை நிர்மாணிக்க வேண்டிய தேவை ஏற்பட்டுள்ளது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சாதாரண குடியிருப்புகளை அமைத்து கொடுப்பது எமது நோக்கமல்ல அவர்களை பாதுகாப்பாக மீள்குடியேற்றுவதே எமது நோக்கமாகும் எனவேதான் அந்த மக்களுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் வழங்க தீர்மானிக்கப்பட்டது ஏனைய பாதிப்புகளுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வழங்கப்பட உள்ளது பாதிப்புகள் குறைவாக இருந்தாலும் இந்த ஐந்து லட்சம் ரூபாய் வழங்கப்படும் இவை மாத்திரமின்றி மக்களின் வாழ்க்கை நிலைமையை கட்டியெழுப்புவதற்கு பிள்ளைகளுக்கு சிறந்த கல்வி வழங்கப்பட வேண்டும் அதற்கமையவே தற்போது கல்வி மறுசீரமைப்புகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன இன்று பிள்ளைகள் பாடசாலை செல்வது அவர்களது குடும்பங்களுக்கு சுமையாக உள்ளது அந்த நிலைமை அமைக்கப்பட வேண்டும் சர்வதேசத்துடன் மோதக்கூடிய கல்வி முறையில் மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட வேண்டும் யார் என்ன கூறினாலும் கல்வி முறையில் ஏற்படுத்த உள்ள மாற்றங்களை எவராலும் அழிக்க முடியாது நாட்டை மீள கட்டியெழுப்பதற்கு அனைவரும் ஒன்றிணையுமாறு அழைப்பு விடுக்கின்றோம் என்றார் அலுதேங்கிவள் விசிதா பிசிபந்தா குதிரவின் பெட்டர் ரத்னன் ரத்னவின் அபிமி திதா சிசியாய் அயவேலே கனி தவற்கிவள் திசிக் ரஹா தண்டதா தினுசால் අපේ අර එක නිවසක් එන ව්‍යාපෘතින නිවාස අධිකාරීෙන් ඒ අපි ගෙවල් දහදාක් හදනවා මෙද ගමක අසරන ගයක් හදාගන්න බැරිකිරරිත් තෝරලා ගම ඇගි තු දව ඇතිව අප එම ෙවල් දහදාහදනසර සුමරදිෙන මහිතන් ැන්ටම නම් කරන තිෙන්නේෙ. ලෝක බැංකුවව වාර්තාවක් ඉදිරි පත් කලතින මේ ව්‍යසේ ප්‍රමාණය ොලල් බිලියන හත්රයිදසම එකක් කියර රුපියල් වලින් ගත්තු තාහසන් වසසිෙන්ගත ගෝට ේවා එක්දදාස්තුන් සියපු. ියෙක්ද තුං සියෙකගේ විනාස්සැක්මයකින් සිද්දුවන බව දැන්ටවාර්තා කළ තිබෙන. නැවතම මේ ගොඩන ගන්නවනකම තිබෙනවා. අප අපේක්ෂාමකක්ත් නැවත එම ජනතාවට තමන්ගේ ආර්ථික ක්‍රියාකාරම් වේගෙන් එන්. අපි රුපියල් කෝටි පනක් දක්වයෙන් කලතිනම අවුරුත් ලංකයිතිහාසක් කකාවදාවත් මෙවැනි වියසිරිකට මෙවැනි විසල් මුද.ඉද නෙරම් කල්මචාය ප්‍රදම අරනි අමරසූරියපුකදර නම්ි කියලා පෙරණෙ கொඩව පවලමයි.ොත්තමා අරසිියල් නවැඩි කියයාහුමන? ஸ்ரீலங்கா பொதுஜன ஜன கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார் ஸ்ரீலங்கா பொது ஜனப்பிரமுன கட்சி தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்வு ஒன்றின் பின்னர் ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்ட போது இதனை தெரிவித்த அவர் நம்பிக்கையில்லா பிரேரணிக்கு ஆதரவாக ஸ்ரீலங்கா பொதுஜன ஜன கட்சியின் மூன்று எம்பிக்களும் வாக்களிப்பார்கள் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மக்கள் பக்கம் நிற்கின்றனர் எனில் பிரேரணிக்கு ஆதரவாக வாக்களிக்க வேண்டும் அதேவேளை எமது நாட்டுக்கு பொருத்தமானதொரு கல்வி மறுசீரமைப்பே அவசியம் எமது ஆட்சியின் கீழ் அதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எடுக்கப்படுமென்றும் குறிப்பிட்டுள்ளார் இதேநேரம் புதிய கல்வி சீர்திருத்தக் கொள்கையின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டுள்ள பௌத்த சமய பாடத்தொகுப்பில் தர்ம சக்கரத்திற்கு பதிலாக அசோக சக்கரம் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார் பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றிய அவர் எண்பதா மே ஆகம்ஹா சாரதர்ம அத்யாபனை புத்த தர்மே பிரிதான் உதுமியன்லா மே ධර්මචක්‍රය කියලලා ඇතුළ කල ති අසෝක චක්‍රේ. ඔව් නෑ මේ පැදිලිය. ඉතාමත පැහැදිරිය. මේ අම් මේ සාක්ෂි සහිත විදිරිපත් කරන්නේ. විශේෂන්ම මේ ධර්මචක්‍රය වෙනුවට අශෝක චක්‍රය ඇතුළක් කිරීම එක බරපතල ගැටලුවවා. බෞදත සමය පා මාදරීියල් ධර්මසකර ෙත්ක් පදලා අසෝගසකනම් පයින් පතப்பட்டටුල් ලමයි. පාරිය விளை ඉහුරිත්த்து, අරසාගම්, කවනම් සලතවඩම් குරිත් මාදරරිහිල් පෝඩප පටපද ධර්මසක්කරම් අල්ලෑ. இந்த விடயம் குறித்த ஆவணங்களை ஆதாரத்துடன் சபையில் சமர்ப்பிக்கின்றேன் இந்த விடயத்தை திருத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றார் இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை வாபஸ் பெறப்பட்ட வழக்குகளின் மொத்த எண்ணிக்கை நூற்றி இரண்டு இவற்றில் அறுபத்தி ஐந்து மீண்டும் தொடரப்பட உள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய நேற்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார் ஐக்கிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே பிரதமர் இதனை கூறினார் තම ගටලු යන බර ගරෑරුම් නඩු නැවත පවරල නෑගරු අගැමැතුමේන. ඔබතු මේට පැහැදිි කරන්න පුළුවන්ද මේ සහවවෙතිව සහරයි. මේ සහවෙේ ඒ සමාර ර ිකර ල ැත් හොඳ දන්න මැතු හොඳර දන්න තුමත් ඒ පිද අබෝධයක් තියෙන. ඒ ඒ බරපතල දූෂණහා සම්බන්ධ බරපතල වැරදි හා සම්බන්ධ නඩු. ඒවා නැවත නොපැවරීමට හේතුව ගැන ඔබතුමට පැදිලි කරන්න පුළුවන්ද එකක නඩුවේ. එකක නඩුව ගැයි නොපැවරේ රථ කියලා පැදිලි කන්න පුුවන් නර ග්‍රමත්තු ව කරු කතානායක තුමනී නඩු එකසිය දෙකක් තියෙනවා. එකසිය දෙක පිළිබඳව විස්තර මනනෑ ඒතුමාගේ ප්‍රශ්නය හල තිබ්බේ නඩු කියක් නැවත පවර නවාද කියනෙ එක ඒකට තම මම පිළිතුර සැපයාගෙන තියෙන්නේ. ඒසිය දෙකෙන් හැට පහත් මේ වෙනකොට නැවත පවරා තියෙනවා තව තුනක්. ලකා බලමින් සිටින්නේ ම හිතන්න මේ කාලය තුළ විමර්ශනය වෙන නඩු දිහා බැලුවොත් නැවතනි අත් අඩංගුවට ගන්න නඩු ක්‍රියාවලිය ගැන යම් අදහසක් තියෙනවා නම් කාවවත් ආරක්‍ෂා කරන්නෑ කියන එක ඉතාමත්ම පැහැදිලි ස මේ පාලිමේන්තුවේ ඉන්න සහ මේ පාලිමේන්තුවේ හිටපු බොහෝ බලවත් இரண்டாயிரி பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை வாபஸ் பெறப்பட்ட வழக்குகளின் மொத்த எண்ணிக்கை நூற்றி இரண்டு அவற்றில் முப்பத்தி நான்கு வழக்குகள் மீண்டும் தொடர வேண்டாம் என முடிவு செய்யப்பட்டது மேலும் மூன்று வழக்குகள் பரிசீலிக்கப்பட்டு வருகின்றன தற்போது பாராளுமன்றத்தில் இருப்பவர்கள் மற்றும் முன்னாள் உறுப்பினர்கள் மீது பல வழக்குகள் நிலுவையில் உள்ளன பதினைந்து அல்லது இருபது ஆண்டுகள் பழமையான வழக்குகளை மீண்டும் விசாரித்தே தாக்கல் செய்ய வேண்டும் அதற்கு சிறிது நேரம் எடுக்கும் வழக்குகளை தேர்ந்தெடுத்து மீள தொடுக்கவில்லை வழக்குகளில் கிடைக்கும் ஆதாரங்களின் அடிப்படையில் சாத்தியமான அனைத்து நடவடிக்கைகளையும் நாங்கள் எடுத்து வருகின்றோம் அரசாங்கம் யாரையும் எந்த வகையிலும் பாதுகாக்கவில்லை அரசாங்கம் நீதித்துறை செயல்முறையை முறையாக நடத்தும் போது கடந்த அரசாங்கங்களில் ஒருவரையொருவர் பாதுகாத்தவர்கள் என்று எங்களிடம் கேட்கும் இவ்வாறான கேள்விகள் நகைச்சுவையாக உள்ளது என்றார் தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழுவின் கடும் நடைமுறைகளால் நாட்டில் மருந்துகளுக்கு தட்டுப்பாடு ஏற்படலாம் என மருந்தக உரிமையாளர்களின் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது இதனால் நாடு முழுவதும் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மருந்தகங்கள் தகுதி வாய்ந்த முழுநேர மருந்தாளர்களை பணிக்கமர்த்த முடியாததால் மூடப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது இந்த ஆண்டு முதல் மருந்தகங்கள் திறந்திருக்கும் நேரங்களில் தகுதி வாய்ந்த மருந்தாளர்கள் பணி வேண்டும் என சட்ட நடைமுறையை தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழு கண்டிப்பாக அமுல்படுத்த முடிவு செய்துள்ளதால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு குறித்த நடைமுறையை செயற்படுத்த முடியாத மருந்தகங்களின் உரிமையாளர்கள் தங்களின் மருந்தக அனுமதி பத்திரங்களை புதுப்பிக்கவில்லை என தெரிவிக்கப்படுகிறது நாடு முழுவதும் இதுவரை நான்காயிரத்து எண்ணூற்று மூன்று மருந்தகங்கள் இருப்பதாக தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழுவின் இணையதளத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான இரண்டாயிரத்து இருநூற்று ஐம்பத்தி நான்கு மருந்துகளின் அனுமதி பத்திரங்களே புதுப்பிக்கப்பட்டுள்ளதாக தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது அனுமதி பத்திரங்களை புதுப்பிப்பதற்கான காலம் பெப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதியுடன் முடிவடைய உள்ளது ஆனால் தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழுவின் இந்த கண்டிப்பான நடைமுறையானது அசாதாரணம் என அகில இலங்கை மருந்தக உரிமையாளர்களின் சங்கம் தெரிவித்துள்ளது தன்னை திடீரென கைது செய்ததன் காரணமாக எனது மக்களுக்கு ஏற்பட்ட அதிர்ச்சியையும் கவலையையும் என்னால் உணர்ந்து கொள்ள முடிந்ததாக முன்னாள் அமைச்சரும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகமுமான டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார் கைது செய்யப்பட்டு விளக்குமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கம்பஹா நீதிமன்றத்தில் நேற்று முற்படுத்தப்பட்ட நிலையில் அவரை பிணையில் செல்ல நீதிபதி உத்தரவிட்டார் இந்நிலையில் காணொலி ஒன்றை வெளியிட்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார் திடீரென கைது செய்தது தொடர்பாக எனது மக்களுக்கு ஏற்பட்ட அதிர்ச்சி கவலையை என்னால் உணர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கின்றது இருந்தாலும் இன்று நான் விடுவிக்கப்பட்டிருக்கின்றேன் அதிலிருந்து என்னுடைய மக்கள் அவர்களும் விடுவிக்கப்பட்டு எனக்கு தங்களுடைய உணர்வுகளை பல வகையிலும் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள் அந்த வகையில் அந்த மக்களுக்கு நன்றி கூறுகின்ற அதே நேரத்தில் ஜனாதிபதி அனுர திசநாயக்க அவர்களுக்கும் நன்றி சொல்ல பல காரணங்களுக்காக நுவர்லியா கிரகரி வாவியில் விபத்துக்குள்ளான விமானம் பல்வேறு சிரமத்திற்கு மத்தியில் இரண்டாவது நாளான நேற்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணி அளவில் மீட்கப்பட்டது இலங்கை விமானப்படைக்குச் சொந்தமான அதி உயர் தொழில்நுட்பம் கூடிய பாரந்தூக்கி வாகனங்கள் மூலம் கரைக்கு இழுத்து தூக்கி எடுக்கப்பட்டது எனினும் மீட்புப் பணியின் போதும் விபத்து ஏற்பட்ட சந்தர்ப்பத்திலும் குறித்த விமானம் கடுமையாக சேதமடைந்துள்ளது சிவில் விமான போக்குவரத்து ஆணையம் அதிகாரிகள் மேற்கொண்டு பரிசோதனையின் பின்னர் நுரலியா போலீஸ் உயிர்காப்பாளர்கள் விமானப்படை அதிகாரிகள் ராணுவ அதிகாரிகள் மற்றும் கிரகரி வாவி படகு சவாரி வீரர்கள் ஆகியோர் இணைந்து வாவியில் விபத்துக்குள்ளான விமானத்தை பல்வேறு சிரமத்துக்கு மத்தியில் மீட்டனர் நுவர்லியாவில் தற்போது நிலவி வரும் பனி மற்றும் மோசமான வானிலை காரணமாக கிரெகரி வாவியில் சேரும் சகதியும் தேங்கி உள்ளதால் மீட்பு பணியை மேற்கொள்வதில் வியாழக்கிழமை சற்று தாமதம் ஏற்பட்டிருந்தது விமானம் விபத்துக்குள்ளானதற்கான உரிய காரணம் இதுவரை தெரியவரவில்லை இது பற்றி விசாரணை செய்வதற்கு தனிப்பட்ட குழு ஒன்று நியமனம் செய்யப்பட்டுள்ளது நுவரலியா கிரகரி வாவியில் நீர் விமானம் ஒன்று ஏழாம் திகதி பிற்பகல் பன்னிரண்டு முப்பது மணியளவில் தரையிறங்கும் போது விபத்துக்குள்ளானது இந்த விபத்தில் அங்கிருந்து இரண்டு விமானிகள் காயமடைந்து நுவரலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர் நுவர்லியாவிற்கு வருகை தந்துள்ள சுற்றுலா பயணிகள் குழு ஒன்றை ஏற்றிச் செல்வதற்காக கட்டுநாயக்க பண்டார் நாயக்க சர்வதேச விமான நிலையத்திலிருந்து வந்தபோதே விமானம் விமானியின் கட்டுப்பாட்டை மீறி விபத்துக்குள்ளாகியுள்ளது விமானத்தில் இருந்த இரண்டு விமானிகளையும் ஏரியில் படகு சவாரி செய்து கொண்டிருந்தவர்கள் குறிப்பிடத்தக்கது டிரைவ் கடற்கரை வீதி பகுதியில் அமைந்துள்ள உணவகம் ஒன்றில் நேற்றிரவு இடம்பெற்ற சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது உயிரிழந்தவர் கல்போவிலை பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஐந்து வயதுடைய அந்த உணவகத்தின் உரிமையாளர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார் நேற்றிரவு குறித்த உணவகத்தில் இருவர் மது அறிந்து கொண்டிருந்த வேளையில் அவர்களில் ஒருவர் தனது கை துப்பாக்கியால் உணவக உரிமையாளர் மீது சூடு நடத்தியுள்ளார் துப்பாக்கி சூட்டை நடத்திய பின்னர் சந்தேக நபர்கள் இருவரும் மோட்டார் சைக்கிளில் தப்பிச் சென்றுள்ளதாக போலீஸ் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது வந்துள்ளது சூட்டுக்கு இலக்காகி படுகாயமடைந்த உணவக உரிமையாளர் கலவோயில போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளார் இந்த சூட்டுக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை தப்பிச்சென்ற சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக திக்வலை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது இன்று அதிகாலை நான்கு மணி அளவில் திருகோணமலையிலிருந்து வடகிழக்கு திசையில் சுமார் நூறு கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருந்ததாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது இது வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து இன்று காலை ஐந்து முப்பது மணி அளவில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்து இன்று பகல் வேளையில் திருகோணமலைக்கும் யாழ்ப்பாணத்திற்கும் இடையில் இலங்கை கடற்கரையூடாக கடந்து செல்ல அதிக வாய்ப்புள்ளதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது நாட்டின் வடக்கு பகுதியில் மேகமூட்டமான வானம் காணப்படும் வடமாகாணத்திலும் புத்தளம் அனுராதபுரம் மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் வடமாகாணத்தின் சில இடங்களில் நூறு கிலோமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் குருநாகல் பொலுவறுவை மற்றும் மாத்தளை மாவட்டங்களில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளைகளில் ஒரு சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் வடமாகாணத்தில் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடிய பலத்த காற்றுடன் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடிய பலத்த காற்றும் ஏற்படக்கூடும் வடமேல் மாகாணத்திலும் மாத்தளை திருகோணமலை மற்றும் நுவரலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய விபத்துகளை குறைத்துக்கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குவதால் இந்திய பொருட்களுக்கு அமெரிக்க அரசு ஐம்பது சதவீத வரியை விதித்து வருகிறது வரி விதிப்பு தொடர்பாக இரு நாடுகளின் சிரேஷ்ட அதிகாரிகள் பல்வேறு சுற்று பேச்சுவார்த்தைகளை நடத்தினர் இதுகுறித்து அமெரிக்க வர்த்தக அமைச்சர் ஓர்வர்ட் லுட்னிக் கருத்து தெரிவிக்கையில் இந்தியா அமெரிக்கா இடையிலான வர்த்தக ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டு விட்டது வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக ஜனாதிபதி டிரம்பை பிரதமர் மோடி தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசுமாறு அறிவுறுத்தினேன் ஆனால் எனது கோரிக்கையை இந்திய ஏற்கவில்லை ஜனாதிபதி டிரம்பிடம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தொலைபேசியில் பேச மறுத்ததால் இரு நாடுகளுக்கு இடையிலான வர்த்தக ஒப்பந்தம் முடங்கி இருக்கிறது எனினும் இந்தோனேசியா பிலிப்பைன்ஸ் வியட்நாம் மலேசியா உள்ளிட்ட நாடுகளின் தலைவர்கள் ஜனாதிபதி டிரம்பை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினர் அந்த நாடுகளுடன் வர்த்தக ஒப்பந்தம் அதிகாரபூர்வமாக கையெழுத்தாகிவிட்டது மூன்று வாரங்களுக்கு பிறகு இந்திய அதிகாரிகள் என்னை தொடர்பு கொண்டனர் அப்போது மூன்று வாரங்களுக்கு முன்பே ரயில் புறப்பட்டு சென்றுவிட்டது இனிமேல் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்று தெளிவாக கூறிவிட்டேன் இதே பிரச்சனையின் போது பிரித்தானிய பிரதமர் ஸ்டார்மர் ஜனாதிபதி டிரம்பை தொடர்பு கொண்டு ஒப்பந்தத்தை இறுதி செய்து விட்டார் என அவர் தெரிவித்தார் இந்திய அரசு இந்திய மத்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரண்தீர் ஜெய்ஸ்வால் இது தொடர்பில் கருத்து வெளியிட்டார் அதில் வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக கடந்த ஆண்டு பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி முதல் இந்தியா அமெரிக்கா இடையில் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது இருதரப்பும் பல்வேறு சுற்று பேச்சுவார்த்தைகளை நடத்தியுள்ளன இந்த பேச்சுவார்த்தைகளில் ஒப்பந்தத்தின் இறுதி வடிவத்தை எட்டினோம் இருதரப்புக்கும் பலனளிக்கும் வர்த்தக ஒப்பந்தத்தை ஏற்படுத்துவதில் இந்தியா உறுதியாக உள்ளது இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்புக்கும் ஐந்தாம் ஆண்டில் பிரதமர் மோடியும் அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பும் எட்டு முறை தொலைபேசியில் பேசியுள்ளனர் அப்போது பல்வேறு விவகாரங்கள் குறித்து இரு தலைவர்களும் ஆலோசனை நடத்தினர் தற்போது அமெரிக்க வர்த்தக அமைச்சர் லுட்னிக் கூறியிருக்கும் தகவல் முற்றிலும் தவறானது இவ்வாறு ரந்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்தார் கிரீன்லாந்தை அமெரிக்காவுடன் இணைத்துக் துடிக்கும் டொனால்ட் ட்ரம்ப் இதற்காக தீவு மக்களுக்கு பணத்தை வாரி இறைக்க தயாராகி வருகிறார் என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன உலகின் மிகப்பெரிய தீவு கிரீன்லாந்து புவியியல் ரீதியாக இது வட அமெரிக்க கண்டத்தின் ஒரு பகுதியாக இருந்தாலும் அரசியல் ரீதியாக டென்மார்க் நாட்டின் தன்னாட்சி பிரதேசமாக உள்ளது சுமார் இருபத்தி ரெண்டு லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது இதன் எப்போதும் ராட்சத பனி படலங்களால் மூடப்பட்டிருக்கும் புவியியல் ரீதியாக இது வட அமெரிக்க பகுதியாக இருந்தாலும் அதனை அமெரிக்காவுடன் இணைத்துக் கொள்ள ட்ரம்ப் முயற்சித்துள்ளார் இதற்கு முன்னதாக ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தி ஏழாம் ஆண்டு கிரீன்லாந்தை வாங்க அமெரிக்கா முயற்சி செய்தது அன்றைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வில்லியம் செவாட் கிரீன்லாந்தையும் ஐஸ்லாந்தையும் வாங்க ஆர்வம் காட்டினார் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தாம் ஆண்டில் அஜனாதிபதி அமெரிக்கா முன்வைத்தது உள்ள மாற்றாக கிரீன்லாந்தை அமெரிக்கா கேட்டது இத்திட்டமும் தோல்வியில் முடிந்தது ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறில் ஜனாதிபதியாக இருந்த ஹாரி ட்ரூமன் பத்து கோடி டொலர்கள் மதிப்பிலான தங்கத்திற்கு மாற்றாக கிரீன்லாந்தை கேட்டார் ஆனால் இதற்கு டென்மார்க் ஒப்புக்கொள்ளவில்லை டிரம்பின் முதல் ஆட்சி காலத்திலும் கிரீன்லாந்தை வாங்க முயன்றார் வெனிசுலா மீது நடத்திய தாக்குதல் வெற்றிகரமாக அமைந்ததை தொடர்ந்து கிரீன்லாந்தை வாங்கும் திட்டத்தை ட்ரம்ப் தீவிரப்படுத்தியுள்ளார் கிரீன்லாந்து விற்பனைக்கு அல்ல என அத்தீவு மக்கள் திட்டவட்டமாக கூறிவிட்ட நிலையில் அவர்களுக்கு பணத்தை வாரி இறைக்க முடிவு செய்துள்ளார் டிரம்பின் திட்டப்படி டென்மார்க்கிடமிருந்து பிரிந்து வர கிரீன்லாந்தில் உள்ள ஒவ்வொரு குடிமகனுக்கும் இலங்கை மதிப்பில் சுமார் இருபத்தி ஒன்பது லட்சம் முதல் இரண்டு கோடியே தொன்னூற்றி ஒரு லட்சம் ரூபாய் வரை வழங்க ஆலோசித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன கிரீன்லாந்தின் மொத்த மக்கள் தொகை சுமார் ஐம்பத்தி ஏழாயிரம் ஆகும் இவர்களுக்கு இந்த பணத்தை வழங்க அமெரிக்காவிற்கு சுமார் ஒரு லட்சத்து எழுபத்தோராயிரத்து இருநூற்றி பதினைந்து கோடி ரூபாய் செலவாகும் என கணக்கிடப்பட்டுள்ளது மற்ற நாடுகளின் பகுதிகளை அடிமாட்டு விலைக்கு வாங்கி தனது நாட்டை விரிவாக்கம் செய்து கொள்வதில் அமெரிக்காவுக்கு நிகர் அமெரிக்கா தான் இதற்கு முன்னதாக ஆயிரத்து எண்ணூற்று மூன்றாம் ஆண்டு பிரான்சிடமிருந்து லூசியானாவை வாங்கியது இது அமெரிக்கா மேற்கொண்ட மிகப்பெரிய நில ஒப்பந்தமாகும் இதன் மூலமாக அமெரிக்காவின் பரப்பளவு ஒரே நாளில் இரட்டிப்பானது ஆயிரத்து எண்ணூற்று பத்தொன்பதாம் ஆண்டு அமெரிக்காவிற்கும் ஸ்பெயினுக்கும் இடையில் கையெழுத்தான ஒப்பந்தத்தின் மூலம் புளோரிடாவை வாங்கியது இந்த ஒப்பந்தம் அதிகாரப்பூர்வமாக அடம்ஸ் ஓனிஸ் ஒப்பந்தம் என்று அழைக்கப்படுகிறது தற்போது புளோரிடா அமெரிக்காவில் இருபத்தி ஏழாவது மாகாணமாக உள்ளது இன்றைய நாணய மாற்று விகிதம்